என் தங்கப்பிள்ளையே, சந்திர தரிசனத்தினுடைய இந்த ஞாயிற்றுக்கிழமையின் வெற்றி விடியலில் உன் தாயானவள் உன்னை தேடி வெற்றி களிப்பில் வந்திருக்கின்றேன். உனக்கு யோகம் இருந்தால் நிச்சயமாக இந்த வாக்கு உன் கண்களில் பட்டு உன் செவிகளை வந்து சேரும். என்னுடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உனக்கான ராஜயோக நேரத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கு கிடைத்த நல்ல நேரத்தை நீ விட்டு விடாதே. இன்று உன்னோடு உன் அம்மா உடன் வரக்கூடிய இந்த காலங்கள் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் நீ விரும்புகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கென உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கும் நேரங்கள் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு நடப்பது என்னவாக இருந்தாலும் அதிலிருந்து நான் உன்னை நிச்சயமாக மீட்டு கொண்டு வருவேன் என்பதனை நீ மறக்காதே. தெய்வம் இருக்கும் இடம் இந்த வாழ்க்கையில் உனக்கான அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் இடம் என்பதனை புரிந்து கொண்டு அதை நீ உன் வாழ்க்கையாக மாற்ற முடிவெடுத்த இந்த நேரம் உனக்கு ராஜயோகத்தை கொடுக்க வேண்டியது உன் தாயானவள் என்னுடைய பொறுப்பு. உனக்கான நேரத்தை நல்லபடியாக உனக்கு நடத்தி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. என்ன நடக்க வேண்டும், ஏது நடக்க வேண்டும் என்று இருக்கிறதோ அவை எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி எத்தனை காலம் உனக்கு நான் என்ன செய்தாலும் அவை அத்தனையிலும் இருந்தும் நான் இருந்து உனக்கு நல்லதை உருவாக்கி தருவேன் என்பதனை நீ மறக்காதே. இன்றோடு உனக்கு எல்லா விஷயங்களும் சரியாகவே நடக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு உனக்கான நேரங்கள் எல்லாவற்றையும் நான் உண்மையென்று உணரும் இந்த காலம் இனி உனக்கு எல்லா விஷயங்களும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த தெய்வத்தின் அருளோடும் இந்த தெய்வம் உனக்கு கொடுக்கின்ற நம்பிக்கையின் பேரிலும் எல்லா விஷயங்களும் உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ நம்பு. உனக்கு என்னாலும் உண்மைகள் நடக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்கள் உன்னை நிச்சயமாக மாற்றும். அதுபோல இன்று இந்த விடியல் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னால் மறக்கவே முடியாத ஒரு விடியலாக நிச்சயமாக இருக்கப் போகிறது. எல்லா நேரத்திலும் உன் தாயானவளினுடைய அன்பு உன்னை நல்லபடியாக வாழச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் இந்த நேரத்தை நீ எப்பொழுதும் சரியாகவே புரிந்து கொண்டால் அது போதுமல்லவா? நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாமுமே நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரம் இந்த தாயினுடைய அரவணைப்பு உனக்கு அதிகமாக தேவைப்படுகிறது.
ஏனென்றால் என் பிள்ளை எதற்கெடுத்தாலும் மிகுந்த மன உளைச்சலில் இருந்து கொண்டிருக்கின்றாய். உன்னை சுற்றி என்ன விஷயங்கள் நடந்தாலும் அதற்காக என் குழந்தை மனம் பதறி போய் விடுகின்றாய். நமக்கு யாரும் இல்லையோ என்பது போன்ற ஒரு எண்ணத்தோடு என் பிள்ளை கலங்கி விடுகின்றாய். உனக்கு நான் இருக்கிறேன், உன் அம்மா நான் இருக்கிறேன் என்பதனை எடுத்துச் சொல்ல நான் எப்பொழுதும் உன்னை தேடி வர வேண்டிய ஒரு நிலை வந்து விடுகின்றது. நான் உன்னை விட்டு ஒரு அடி தொலைவு நகன்றால் கூட வாழ்க்கையில் எல்லாமும் முடிந்து விட்டது போலல்லவா என் பிள்ளை பதறுகின்றாய். எல்லா விஷயங்களும் உன்னை விட்டு சென்று விட்டது போலல்லவா என் குழந்தை நீ பதறி துடிக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு நடக்கக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாவற்றையும் இனி நீ என்னவென்று முழுமையாக தெரிந்து கொள்ள முயற்சி செய். உன்னை தேடி வரும் விஷயங்கள் எல்லாமும் உனக்கு எதை கொடுக்கிறது என்பதனை தெரிந்து கொள்ள நீ முயற்சி செய். உனக்காக நான் இருக்கிறேன் என்பதில் உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். உன்னை தேடி உன் தாயானவள் நான் வருகிறேன் என்பதில் உனக்கு எந்த குழப்பமும் வேண்டாம். யாரும் எதையும் சொல்லிவிட்டு போகட்டுமே, உனக்கு எதுவும் நடக்கவில்லை என்றே பேசிவிட்டு போகட்டுமே, இந்த வாழ்க்கையானது உனக்கு தந்தது போல வேறு யாருக்கும் எதையும் கொடுத்ததில்லை என்பதனை கட்டாயமாக என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இவை எல்லாவற்றிலும் இருந்தும் ஒவ்வொன்றையும் நீ பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கிறேன் என்பதனை உன் மனதிற்குள் நீ உறுதிப்படுத்து. நான் வருகிறேன் என்பதனை உன்னுடைய மனதிற்கு தெளிவாக எடுத்துச் சொல். எது நடந்தாலும் நடக்கவில்லை என்றாலும் நான் இருப்பது மட்டும் உன் வாழ்க்கையில் ஒருபோதும் நடக்காமல் போகாது. நான் என்னுடைய கடமையிலிருந்து ஒருபோதும் தவறியது கிடையாது. என் பிள்ளைக்கு ஒரு பிரச்சனை என்றால் நான் அந்த இடத்தில் ஓடோடி வந்து நிற்பேன் என்பதிலும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எந்த இடத்திற்கு நான் உன்னை அழைக்கிறேனோ அந்த இடத்தில் நீ எப்பொழுதும் நின்று உன் வெற்றியை பெற வேண்டும். இதுதான் நல்லது, இதுதான் நம் வாழ்க்கை என்று உனக்கு புரியும் போது நிச்சயமாக அன்று இந்த தாயானவள் எதற்காக உன்னை இத்தனை காலமும் தொடர்ந்து வந்தாள் என்பதற்கான காரணத்தை நீ தெரிந்து கொள்வாய். நாம் பல நேரங்களில் இவளை உதாசீனம் செய்திருக்கிறோம். ஆனாலும் இவள் நம்மை விட்டு விடாமல் மீண்டும் மீண்டும் நம்மை தொடர்ந்து வருகிறாள் என்றால் அதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும் என்ற பல எண்ணங்கள் உனக்குள் ஓடிக்கொண்டிருக்கிறதல்லவா? நிச்சயமாக இந்த எண்ணங்கள் எல்லாமும் உன்னுடைய வாழ்க்கையில் முழுமை பெற வேண்டிய நேரம் வந்துவிட்டது.
எது நடந்தாலும் எந்த விஷயமாக இருந்தாலும் உன்னுடைய வாழ்க்கையில் அது நடக்கும் என்றால் அது நிச்சயமாக உன்னுடைய நன்மைக்குத்தான். எதையுமே நாம் சட்டென்று ஒரு முடிவுக்குள் கொண்டு வந்துவிட முடியாது. எதையுமே அவ்வளவு சுலபமாக நாம் ஏற்றுக்கொள்ளவும் முடியாது. ஆனால் நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதனை உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமும் உன்னை உண்மைப்படுத்துவதற்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் காலகட்டத்தை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இந்த நேரம், இந்த நிலை உனக்கு இந்த வாழ்க்கையின் அதிர்ஷ்டத்தின் நிலையல்லவா? இனி அடுத்தடுத்த விஷயங்கள் உனக்கு நன்மைகளாக மாறும் பொழுது, அடுத்தடுத்த நேரங்கள் உனக்கு வெற்றியை கொடுக்கும் பொழுது, இனி ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ கவனமாக உணர்ந்திட வேண்டிய நேரம் இது என்பதனை நீ மறக்காதே. காரணத்தோடு நடக்கும் விஷயங்கள் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உன்னை மேன்மைப்படுத்தி கொண்டே இருக்கும் அல்லவா? இன்று ராஜயோகத்தை பெறப்போகிறாய் என்று நான் சொல்கிறேன் என்றால் அதற்கான காரணம் உன் வாழ்க்கையில் நீ செய்த பல புண்ணியங்கள், உன்னுடைய புண்ணிய காரியங்கள் இன்று சந்திர தரிசனத்தின் அருளோடு உனக்கு கிடைக்கப் போகிறது. ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஞாயிறு சூரிய பகவான், இந்த நாளில் சந்திர பகவானுக்குரிய மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் நடக்கின்ற ஓர் அதிர்ஷ்ட நேரத்தில் நிச்சயமாக இந்த வாழ்க்கையானது நீ விரும்பியதை எல்லாம் உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வாழ்க்கை நீ ஆசைப்பட்ட அத்தனையும் உன் வசமாக்கும் என்பதனை நீ மறக்காதே. எதையுமே முடிந்தது என்று நினைத்து ஒதுக்காதே. மீண்டும் துளிர்க்க தொடங்கலாம். மீண்டும் ஒரு புது அத்தியாயத்தை உன் வாழ்க்கையில் அது நடத்தலாம். அதனால் என்னாலும் என்னவென்றும் ஏதுவென்றும் ஒவ்வொன்றையும் தெரிந்து புரிந்து அதற்கு தகுந்தாற்போல உன்னுடைய நிலைகளை நீ மாற்றிக்கொள்ள தயாராகிவிடு. யார் எதை சொல்வதாக இருந்தாலும், யார் உன் வாழ்க்கையில் எதை நடத்துவதாக இருந்தாலும் அவை அத்தனையிலுமே நிச்சயமான ஒரு மாற்றம் பிறக்கும். எல்லாவற்றிற்கு பின்னாலும் உன்னுடைய உறுதி அங்கே நிற்கும் என்பதனை மறக்காதே. என் குழந்தையே, தெய்வம் ஒரு நல்ல பதிலை உன் வாழ்க்கையில் உனக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைக்கும் பொழுதுதான் மேலும் பல பிரச்சனைகள் உனக்கு வந்து விடுகின்றது. சோதனைகள் என்பது முடிவடையாத ஒரு நேரம், பல வேதனைகளை கடந்து வர வேண்டிய நேரம், பல இன்னல்களையும் பல சூழ்நிலைகளையும் தாண்டி வரக்கூடிய நேரம். இனி உனக்காக நான் தரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் இருந்தும் உன்னுடைய வாழ்க்கை உன்னை நல்லபடியாக வரவேற்கும் என்பதில் எனக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீ ராஜயோக நேரத்தை பெறக்கூடிய அளவிற்கு உன் வாழ்க்கையில் பல நல்ல நிலைகளை நீ அடையத் தொடங்கிவிட்டாய் என்றால் அதற்கு என்ன அர்த்தம் தெரியுமா? என் பிள்ளையே, நீ நினைத்தது போல உனக்கு பல நல்ல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கத் தொடங்கிவிட்டது. நீ எதிர்பார்த்தது போல பல சந்தோஷமான விஷயங்கள் உனக்கு அரங்கேறத் தொடங்கிவிட்டது. என் பிள்ளையே, எப்பொழுதுமே அம்மா வெற்றி கெளுப்பில் உன்னை தேடி வருவது கிடையாது. அப்படி நான் உன்னை தேடி வருகிறேன் என்றால் அது உனக்கு சிறிதளவாவது புரிந்திருக்க வேண்டும். எதுவுமே புரியவில்லை என்றாலும் கூட நீ எப்பொழுதும் எந்த பாதையில் செல்ல வேண்டும் என்று கை காண்பித்து வைத்திருக்க வேண்டும். இல்லாது போனால் தெய்வம் நாளை உன்னை தவறாக வழி நடத்திவிடும் என்பதனையும் நீ மறக்கக்கூடாது. ஏன் தெரியுமா? தெய்வமே எப்படி நமக்கு தவறான பாதையை காண்பித்து கொடுக்கும் என்று நீ நினைக்கலாம். என் குழந்தையே, எதுவுமே நமக்கு எந்த சூழ்நிலையிலும் நடக்காது என்று நினைத்து வருந்தக்கூடாது. அப்படி வருந்திய விஷயங்கள் எல்லாமுமே உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனிமேலாவது நமக்கு என்ன நடந்தாலுமே அந்த விஷயத்தில் சரியான புரிதல் ஒன்று நமக்கு கிடைக்கும் என்பதனை நீ நம்பு. உன்னை தேடி வரும் தெளிவு எப்பொழுதும் உன்னை ஆட்கொள்ளும் என்பதனை நம்பு. நீ நினைத்தால் இங்கு முடியாதது என்று எதுவும் கிடையாது. நீ நினைத்தால் இங்கு நடக்காதது என்று எதுவும் தெரியாது. நீ நினைத்து பார்த்ததை விட உனக்கு ஒரு வெற்றி செய்தி உறுதியாக காத்து கொண்டிருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. நீ செய்த பாவங்களும் புண்ணியங்களும் உன்னை துரத்தி அடித்தது எல்லாமும் முடிந்துவிட்டது. இனி புண்ணியங்கள் பல உன் வாழ்க்கையில் இருந்து உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை மறக்காதே. நீ செய்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உன்னை மேன்மையடையச் செய்யும் என்பதனை மறந்து விடாதே. யாருக்காகவும் எதற்காகவும் என் பிள்ளை இனிமேல் நீ கலங்க வேண்டாம். உன்னை சூழ்ந்து வரும் இந்த தாயின் அன்பு உன்னை எப்பொழுதும் நல்லபடியாக மீட்டெடுக்கும் என்பதனை நீ நம்பு. நான் இருக்கும் வரை உனக்கு எதை பற்றிய கவலையும் இனி தேவையில்லை என்பதனையும் நீ நம்பு. நான் வருகின்ற காலம் உன்னை எப்பொழுதும் பேரானந்தப்படுத்தும் என்பதனையும் நீ நம்பு. யாருக்காகவும் எதற்காகவும் எதையும் விட்டு கொடுத்து உன்னை நீ மற்றவர்கள் முன்னிலையில் தியாகியாக காண்பிக்க நினைக்காதே. தியாகி பட்டத்தை பெற்று இங்கு எதையும் உன்னால் சாதிக்க முடிவது இல்லை.
ஏனென்றால் அதை செய்பவனை கூட இப்பொழுது எல்லோரும் ஏமாளி என்று தானே பட்டம் கட்டுகிறார்கள். அதனால் உன்னிடம் என்ன இருக்கிறதோ அதை வைத்து நீ உன் வாழ்க்கையை முன்னேறு. அவனிடம் என்ன இருக்கிறதோ அதை வைத்துக்கொண்டு அவன் முன்னேறி விட்டு போகட்டும். இல்லை போகவில்லை என்றால் அவன் அப்படியே இருந்து விட்டு போகட்டும். யாரையும் எண்ணி கலங்கிக் கொண்டிருக்காதே என்றுதான் நான் மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். மீண்டும் மீண்டும் இந்த வாழ்க்கையில் நான் என்னவென்று உனக்கு புரிய வைத்திருக்கின்றேன். திடீரென்று வரக்கூடிய சில செய்திகள் உன்னுடைய வாழ்க்கையையே ஒட்டு மொத்தமாக மாற்றிவிடும். உன்னுடைய வாழ்க்கையையே ஒட்டு மொத்தமாக திசை திருப்பிவிடும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடக்க நான் அனுமதிக்காமல் விட்டுவிடுவேனா என்ன? ஏதாவது ஒரு சூழ்நிலைகள் ஏதாவது ஒரு நிலையில் உனக்கு காயங்களை கொடுக்கிறது என்றாலும் அடுத்த நொடியே அதிலிருந்து உன்னை நான் மீட்டெடுத்து உன்னை நல்வழிப்படுத்தி விடுவேன். ஏதாவது ஒரு விஷயம் உனக்கு கிடைக்கவில்லை, நடக்கவில்லை என்று நீ எண்ணிக்கொண்டிருந்தாயானால் அதற்காகவெல்லாம் நீ ஒருபோதும் வருந்தாதே. அதற்காகவெல்லாம் ஒருபோதும் என் பிள்ளை நீ கலங்காதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு வெற்றி என்பது என்னவென்று நிச்சயமாக தெரிய வந்துவிடும். உன்னை தேடி நான் இருக்கும் போது உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்கள் எல்லாமும் உன்னை நல்ல மனநிலையோடும் நம்பிக்கையோடும் வாழச் சொல்லும் என்பதனை நீ மறக்காதே. இனி நான் இருந்து உனக்கு சொல்வது போல இன்று சந்திர தரிசனத்தினுடைய நாளில் குலதெய்வத்தின் வார்த்தைகளை ஒரு பிள்ளையால் கேட்க முடிகிறது என்றால் நிச்சயமாக மனமகிழ்ச்சி நீ அடைவாய். என் குழந்தையை, இந்த நேரம் என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, அவை அத்தனையையும் நீ கவனமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். அவை அத்தனையையும் நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய முயற்சியால் நடந்த விஷயங்கள் அல்லவா? யாருக்கும் அவ்வளவு சுலபமாக அதனை தூக்கி கொடுத்து விட முடியாது. யாரிடத்திலும் அவ்வளவு எளிதாக அதனை தந்துவிட முடியாது. அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, இதையெல்லாம் நீ ரசித்து ரசித்து வாழ பழகிக்கொண்ட இந்த வாழ்க்கையில் இனியும் நல்லது நடக்கும் என்பதனை நீ நம்பு. இனியும் இந்த வாழ்க்கையில் உனக்கு வெற்றிகள் கிடைக்கும் என்பதனை நீ நம்பு. நீ ஆரம்பத்திலேயே பல காரியங்களுக்கு தலையசைத்து விட்டு அதன் பிறகு மாட்டிக்கொள்கின்றாய். உன்னால் எந்த நிலையில் முடியுமோ எதுவெல்லாம் உன்னால் செய்ய முடியுமோ அதையெல்லாமும் நீ எப்பொழுதும் சரியாக செய்து கொண்டிரு. அதையெல்லாம் எப்பொழுதும் என் பிள்ளை நீ கவனமாக செய்து கொண்டிரு. நான் இருக்கும் பொழுது உனக்கு ஒவ்வொன்றும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். நான் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் அத்தனை மாற்றங்களும் உனக்கு சரியாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். வராகி முன்னின்று வழி நடத்துவாள் உன் வாழ்க்கையை. நீ என் பின்னால் வந்து கொண்டே இரு. எந்த இடத்தில் தயக்கம் வந்தாலும் அந்த இடத்தில் நான் நிற்பேன் என்பதனை நீ மறக்காதே. எதை எதையோ எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் நீ ஏமாந்தது எல்லாமும் போதும். இனி ஒருபொழுதும் உன்னை நிச்சயமாக அவர்கள் வேதனை அடைய வைத்துவிட மாட்டார்கள். உனக்கு பிடித்த விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு சரியாகவே கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த தாயானவள் என்னுடைய வார்த்தைகளை கேட்டு என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையில் சில மாற்றங்களை நீ கொண்டு வந்திருக்கிறாய் என்றால் நிச்சயமாக அது எனக்கும் சந்தோஷம்தான். நான் தேவையில்லாத விஷயங்களை உன்னை பற்றி சொல்லிக் கொடுக்க விரும்பவில்லை எனும் பொழுது இதையெல்லாம் கடந்து நீ ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் நேரம் இது என்பதனை நீ மறக்காதே. இந்த வராகி உடனிருந்து அந்த வெற்றியை உனக்கு கொடுத்து உன்னை மகிழ்ச்சிப்படுத்த நான் வருகின்ற நேரம் இது என்பதனை நீ மறந்து விடாதே. என்னாலும் எது நடந்தாலும் உனக்காக நான் வரக்கூடிய இந்த நேரங்களை நீ கவனமாக சரியாக புரிந்து கொள்ள முயற்சி செய். எது நடந்தாலும் அத்தனையிலுமே உன்னுடைய வெற்றியை நீ நிச்சயமாக்க முடிவு செய். என்றும் என்றென்றும் நான் இருந்து உனக்கு நடத்துவது போல இந்த வாழ்க்கையும் உனக்கு முழுமையாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. ராஜயோகம் என்பது அவ்வளவு எளிதில் யார் வாழ்க்கையிலும் யாருக்கும் கிடைத்து விடுவதில்லை. ஆனால் உனக்கு அது கிடைத்திருக்கின்றது. உனக்கான நேரம் அதையெல்லாம் உனக்கு உருவாக்கி கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இனி நடந்து முடிந்ததையெல்லாம் நினைத்து பதறாமல் உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்களுக்காக உன்னுடைய மனதை தயார்படுத்தி கொண்டிரு. கனவிலும் நினைத்து பார்த்திராத பல விஷயங்கள் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய நேரம் உனக்கு எல்லாவற்றையும் இனிமேல் உணர்த்தட்டும். நீ ஆசைப்பட்டதை எல்லாம் உனக்கு கிடைக்கச் செய்யட்டும். உடனிருந்து இந்த வாழ்க்கையில் நீ பட்ட அவமானங்கள் எல்லாமும் இனி நிச்சயமாக உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இல்லை, ஏதாவது ஒரு விஷயத்தை நாம் செலவு செய்து விட்டோமானால் அதன் பிறகு இது எல்லாமும் இந்த வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மாற்றங்களை ஏற்படுத்துகிறது என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். நான் இருக்கும் பொழுது உனக்கு எப்பொழுதும் நல்லதே நடக்கும். இதுவரையிலும் நடந்து முடிந்தது எதையும் நினைத்து வருந்தாதே. இனி நடக்கப் போவது எல்லாமும் இந்த தாயினுடைய அன்பு மட்டும்தான். இனி உனக்கு நடக்கப் போவது எல்லாமும் இந்த தாயினுடைய முழுமையான பொறுப்பில் இருக்கிற இந்த நேரத்தில் நீ எந்த ஒரு தவறுகளையும் அவ்வளவு சுலபமாக செய்து விடாதே. செய்யக்கூடிய தவறுகள் உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே உன்னை அதிகமாக காயப்படுத்திவிடும். நீ எவ்வளவுதான் நல்லதை செய்ய முயற்சி செய்தாலும் உன்னுடைய மனசாட்சி உன்னை கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்கும். அதனால் எந்த நிலையிலும் என் பிள்ளை எதையும் நினைத்து இனி வருந்தாதே. உனக்கு நடப்பது போல எல்லாமும் சந்தோஷமாகவே நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டாலும் அது போதுமல்லவா? என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.